ஹை ஃப்ரெண்ட்ஸ், மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் tvk அண்ட் admk கூட்டணி பத்தி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது 2026 எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கணும்னா 60 எம்எல்ஏ சீட்டும் துணை முதல்வர் பதவியும் thalapathy கேட்டதா சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த டீலுக்கு admk தயாரா இல்ல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்றதெல்லாம் தெரியல. Because சினிமானா எது உண்மையான தகவல் அப்படின்றத ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணிடலாம். பட் அரசியல் பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்றாங்களா இல்ல பொய் சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. அண்ட் thalapathy மாநாட்டுல ஏடிஎம்கேவை தான் பெருசா அடிக்கல. ஸோ அதனால admk கூட கூட்டணிக்காக கண்டிப்பா ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் கூட்டணிக்கு வர்றவங்கள வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. ஸோ அதனால டெஃபினட்டா thalapathy கூட்டணிக்கு ரெடியா தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சது. அண்ட் டிஎம்கே பிஜேபியை தவிர அது எந்த கட்சியா வேணா இருக்கலாம். ஏன்னா மாநாடுல இந்த ரெண்டு கட்சிகளுக்கு எதிராக தான் அவர் ஸ்டாண்ட் எடுத்தாரு. ஸோ அதனால இந்த ரெண்டு கட்சிகளோட கூட்டணி கன்ஃபார்ம் இல்ல. இந்த ரெண்டு கட்சிகள் இல்லாம பெரிய கட்சிகள்னா admk அண்ட் காங்கிரஸ் தான். அதுக்கப்புறம் இருக்கிற கட்சிகள் எல்லாமே சிறிய கட்சிகள் தான். ஸோ அதனால ஒரு கேம் சேஞ்சிங்கான கூட்டணினா அது admk கூட வைக்கிறதா தான் இருக்கும். பட் ஆனா thalapathy சொன்ன டீலுக்கு admk உடன்படல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையான்னு தெரியல. அண்ட் இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட பொட்டன்ஷியல் தெரியணும்னா தனியா நிற்கும் போது தான் அதுக்கு எவ்வளவு ஓட்டு விழுது, அது எவ்வளவு பெரிய கட்சி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வரும். அண்ட் மினிமம் தளபதிக்கு 15% மேலதான் ஓட்டு விழுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. பட் ஆனா யாராலையுமே கரெக்டாலாம் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஓட் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ முதல் எலெக்ஷன்ல தனியா நின்று டிவிகேவோட பொட்டன்ஷியலை தெரிஞ்சுக்கணுமா இல்ல முதல் எலெக்ஷன்லயே கூட்டணி வச்சு நிறைய இடங்கள்ல ஜெயிக்கிறது பெட்டரான ஆப்ஷனான்றது தெரியல. ஏன்னா முதல் எலெக்ஷன்லயே பெருசா ஜெயிக்கணும்னா கண்டிப்பா கூட்டணி முக்கியம். பட் ஆனா டிவிகேவோட பொட்டன்ஷியல் தெரிஞ்சுக்கணும்னா தனியா தான் நிக்கணும். அண்ட் thalapathy கூட்டணியை வரவேற்கிறேன்னு சொன்னதால அவர் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே கூட்டணியோட நிக்கிற ஐடியாவில தான் இருக்காருன்ற மாதிரி தெரியுது. ஸோ இது ரெண்டுல எது பெட்டரான ஆப்ஷன் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.